வணக்கம். இன்று 10ஆம் தேதி அக்டோபர் தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை துவங்குவதற்கான குறியீடுகள், அதை பற்றி பல முக்கிய தகவல்களை பகிர்வதற்காக இந்த பிரஸ் மீட் வச்சிருக்கோம். நேற்று இந்திய வானிலை ஆய்வுத்துறை ஒரு எக்ஸ்டெண்டட் ரேஞ்ச் ஃபோர்காஸ்ட் வெளியிட்டாங்க. எக்ஸ்டெண்டட் ரேஞ்ச் ஃபோர்காஸ்ட் அப்படின்னா ஒரு 2 வார காலகட்டத்திற்கான ஃபோர்காஸ்ட் அது. அதன்படி தென்மேற்கு பருவமழை 16லிருந்து 18 அக்டோபர் தேதிகளிலே இந்திய பகுதிகளிலிருந்து விலகுவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. அதே சமயம் வளிமண்டல கீழடுக்குகளிலே இப்பொழுது மேற்கு திசை காற்று வீசிக்கொண்டிருக்கிறது. அது டிரான்சிஷன், அதாவது மாறணும். மேற்கு திசை காற்று கிழக்கு வடகிழக்கு திசை காற்றாக வீசும் பொழுது தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வடகிழக்கு பருவமழை 16லிருந்து 18 அக்டோபர் வாக்கில் துவங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் அமைந்திருக்கின்றன. வழக்கமா நம்ம காலநிலைப்படி பார்த்தோம்னா 1 அக்டோபர்ல இருந்து 31 டிசம்பர் வரைக்கும் தான் இந்த வடகிழக்கு பருவமழை காலம்னு நம்ம சொல்வோம். இப்ப நம்ம 2025 வரப்போகுதுன்னு ஃபோர்காஸ்ட் பண்ணியிருக்கோம். கடந்த 15 வருடங்கள்னு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லா மாதங்களும் வருடங்களுமே உங்களுக்கு அக்டோபர் மாதத்துல தான் வடகிழக்கு பருவமழை துவங்கி இருக்கிறது. அநேக வருடங்கள் இயல்பை விட அதிகமாகத்தான் மழைப்பொழிவு இருந்திருக்கிறது. ஒரு 2 வருடங்கள் மாத்திரம்தான் இயல்பை விட குறைவாக பதிவாகி இருக்கிறது. ஸோ அதே மாதிரி நம்ம லாங் ரேஞ்ச் ஃபோர்காஸ்ட் தமிழ்நாட்டுக்கு கொடுத்த ஃபோர்காஸ்ட் படி பார்த்தீங்கன்னா வட மாவட்டங்கள், தமிழ்நாட்டின் வட மாவட்டங்கள்ல இயல்பாகவும் இயல்பை விட அதிகமாகவும் இந்த வடகிழக்கு பருவமழைக்கான மழை பதிவாக வாய்ப்பிருக்கிறது என்று கணிக்கப்பட்டிருக்கு. தென்கோடி மாவட்டங்கள் தமிழகத்துல இயல்பாகவும் இல்லது இயல்பை விட குறைவாகவும் பதிவாக வாய்ப்பிருக்குன்னு கணிக்கப்பட்டிருக்கு. வழக்கமா அக்டோபர், நவம்பர், டிசம்பர் அப்படின்ற அந்த பீரியடுக்கு இந்த 3 மாதங்கள் 92 நாட்கள்ல நார்மலா காலநிலைப்படி உங்களுக்கு 44 சென்டிமீட்டர் மழை பதிவாகிறது வழக்கம். இது இயல்பை விட அதிகமாக இருக்கலாம் என்று ஒரு கணிப்பு, அதாவது ஒரு 50 சென்டிமீட்டர் வரைக்கும் இருக்க வாய்ப்பிருக்கிறது.
இது எப்படி நம்ம சொல்றோம் அப்படின்றதுக்கு நம்மளோட ஃபோர்காஸ்டிங் மேனுவல்ஸ் இருக்கு ஐஎம்டியில். அதுபடி சில கிரைட்டீரியா, அதாவது சில அளவுகோல்கள் இல்லைன்னா சில விதிகள் ஐஎம்டியில் ஃபாலோ பண்றோம். முதலாவது விதி தென்மேற்கு பருவமழை இந்திய பகுதிகளில் இருந்து விலகி இருக்கணும். அடுத்தது பே ஆஃப் பெங்கால் கோஸ்டை ஒட்டியுள்ள பகுதிகளில் தரைநிலை மற்றும் கீழடுக்குகளில் காற்றின் திசை மேற்கிலிருந்து கிழக்கு திசை காற்றாக மாறி வீச தொடங்கி இருக்கணும். அதோடு கூட முன்னாடி சொன்ன மாதிரி அக்டோபர் 1ஆம் தேதியிலிருந்து மழை அளவு பதிவாகிறத நம்ம எடுத்துக்கிறோம். எந்த தேதியில இந்த ஒரு 50% அதிகமான இடங்கள்ல 2.5 மில்லிமீட்டர் அப்படின்ற ஒரு அளவுகோலை விட அதிகமாக மழைப்பொழிவு எங்கெல்லாம் பதிவாயிருக்கோ அது பரவலான மழைப்பொழிவா இருக்கணும். அந்த கிரைட்டீரியா சாட்டிஸ்ஃபை ஆகும் பொழுது இந்த மூன்று அளவுகோல்களும் சேர்ந்தால் போல் என்றைக்கு ஒரு நாள் துவங்குதோ அந்த தேதியை வடகிழக்கு பருவமழை துவங்கும் நாளாக நாம அறிவிப்போம். இது ஆங்கிலத்தில். அப்படி நம்ம அக்டோபர் 1 பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இன்றைய தேதி வரைக்கும் பதிவான மழையளவு 5 சென்டிமீட்டர். அக்டோபர்ல நமக்கு கிடைக்க வேண்டிய மழையளவு 17 சென்டிமீட்டர். இது இப்போதைய செயற்கைக்கோள் வரைபடம். மேகக்கூட்டங்களோட அமைப்பை நீங்க பார்க்கலாம். அப்புறம் இப்ப நம்ம நிறைய இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவு நமக்கு கிடைச்சிட்டு இருக்கு. தமிழகத்தின் பகுதிகளில் பார்த்தீங்கன்னாலும் அந்த கடந்த 20 நிமிடங்களில எந்தெந்த இடங்களில இடிமின்னல் அடைஞ்சிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு குறியீடு அந்த மேப்ல கொடுத்துருக்கு. அப்புறம் இன்றைக்கு சில கனமழைக்கான எச்சரிக்கையெல்லாம் விடுக்கப்பட்டிருக்கு. அது எதனால, அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 2 வளிமண்டல கீழடுக்கு சுழற்சிகள் நிலவுகின்றன. ஒன்று வட தமிழக கடலோர பகுதிகளின் மேலும், இன்னொன்று வடக்கு ஆந்திரா மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளின் மேலும் இந்த வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக அடுத்த 24 மணி நேரத்தில் கிருஷ்ணகிரி மாவட்டத்திலே மிக கனமழை பெய்யும் வாய்ப்பு இருக்கிறது. மற்ற 15 மாவட்டங்கள்ல கனமழை எச்சரிக்கை தரப்பட்டுள்ளது. அது திருப்பத்தூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், தர்மபுரி, கள்ளக்குறிச்சி, சேலம், ஈரோடு, நாமக்கல், நீலகிரி, கோவை மாவட்ட மலைப்பகுதிகள், திண்டுக்கல், தேனி, மதுரை, தென்காசி மற்றும் புதுச்சேரி.
இந்த சில இடங்களிலே இடி மின்னலுடன் கூடிய மழை மற்றும் பலத்த காற்று 30-லிருந்து 40 கிலோமீட்டர் வேகத்திலே கூடிய மழை பெய்வதற்கான வாய்ப்புள்ளது தமிழகத்தின் சில இடங்களில். டே 2 அதாவது 11/10/2025 ஒரு மாவட்டத்திற்கு மிக கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அது வந்து நீலகிரி மாவட்டம். மற்ற 10 மாவட்டங்களில் வந்து Tirupattur, Tiruvannamalai, Dharmapuri, Salem, Ghat areas of Coimbatore, Tirupattur, Dindigul, Theni, Madurai, சிவகங்கையில் கனமழை எச்சரிக்கை தரப்பட்டுள்ளது. 11ஆம் தேதி கூட இடி மின்னலுடன் கூடிய மழைக்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்புறம் 12 மற்றும் 13 தேதிகளிலே மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்களிலே சில மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கைன்னு பார்த்தீங்கன்னா 10 மற்றும் 11 அக்டோபருக்கு மாத்திரம் தென் தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா மற்றும் குமரிக்கடல் பகுதிகளிலே சூறாவளி காற்று மணிக்கு 35 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 55 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். சென்னையை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் சில பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழைக்கான வாய்ப்பு உண்டு. அதிகபட்ச வெப்பநிலை 34 டிகிரி செல்சியஸும் குறைந்தபட்ச வெப்பநிலை 24-லிருந்து 25 டிகிரி செல்சியஸை ஒட்டியும் இருக்கக்கூடும். அவ்வளோ.
தீபாவளி அன்னைக்கு மழை எப்படி இருக்கும் மேம்?
தீபாவளி அன்னைக்கு வாய்ப்பு என்ன அப்படின்றது
கரெக்டாக சொல்லிட்டு
அந்த ஒரு ஒரு நம்ம 5-5 நாட்களுக்கான வானிலை அறிக்கை கொடுக்குறோம் இல்லையா மழை குறித்து. ஸோ அந்த ஒரு 5 நாட்களுக்கு முன்னாடி ஒரு கணிக்கும் பொழுது ஓரளவுக்கு சரியாக இருக்கும்.
மேம், இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழையில அதிக அளவு காற்று இருக்கும் அப்படிங்கிறது வந்து தனியார் வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. காற்றோட வேகம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு.
காற்றின் வேகம் எப்பவுமே, அதாவது இப்ப நம்ம சொன்னோம் இல்லையா, கடல்ல இருந்து அந்த ஈஸ்டர்லி செட்டின் ஆகும் பொழுது சில இடங்களிலே காற்றின் வேகம் கஸ்டி விண்ட்ஸ் இருக்க சான்ஸ் இருக்கு. பட் இந்த வருஷம் இருக்கும் அப்படின்னு நம்ம உறுதியா அப்படியே சொல்ல முடியாது. ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை இதெல்லாம் உருவாகும் பொழுது அந்த மாதிரி ஒரு அதிகமான காற்று வீச வாய்ப்பு இருக்கு.
மேம், மேற்கு
மேடம்
வடகிழக்கு பருவமழை வடகிழக்கு.
தொடர்ச்சி பகுதிகளில் மழைகள்லாம் எப்படி இருக்கு மேம்? மேற்கு தொடர்ச்சி பகுதிகளில் மழை அதிகமாக இருக்குமா, கம்மியாக இருக்குமா?
நம்ம அந்த பிக்சர் காமிச்சோம் இல்லைங்களா?
இந்த படத்துல வந்து உங்களுக்கு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்ல வட அதாவது கோவை, நீலகிரி இதுக்கெல்லாம் வந்து இயல்பை ஒட்டி இருக்கும்னு சொல்லியிருக்கோம். மற்ற தென்காசி, திருநெல்வேலி சைட்லலாம் சில அந்த மஞ்சள் கலர்ல பாக்குறீங்க இல்லையா? ஸோ அந்த தென்கோடியிலே உள்ள மலை மாவட்டங்களிலே குறைவாக பதிவாகிக்கிற சாத்தியம் உண்டுன்னு ஒரு கணிப்பு. அது நம்ம வர வரதான் பார்க்கணும்.
மேடம். மேடம்.